إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. الصلاة والسلام على نبينا ورسولنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم بنفسي أولا بتقوى الله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يقول الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله العظيم. சர்வ உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற, வழிகாட்டுகின்ற, எங்கள் மீது அருள் புரிகின்ற ஏகநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், எம் உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை நேசித்து அவர்களுடைய வழிகாட்டலை பின்தொடர்ந்த அருமை சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபு தாபிஈன்கள், அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹு தாலா எங்கள் மீது விதியாக்கிய ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய மாளிகையில் வீற்றிருக்கின்ற அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, எவற்றையெல்லாம் அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு ஏவினானோ அவற்றை முற்று முழுதாக எடுத்து நடக்குமாறும், எவற்றை விட்டெல்லாம் எங்களை தவிர்ந்து விலகி நடக்குமாறு எங்களை எச்சரித்தானோ அவற்றிலிருந்து முற்று முழுதாக தவிர்ந்து விலகி நடந்து கொள்ளுமாறு ஆரம்பமாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசிஹத் செய்து கொள்கின்றேன். தக்குவாவை கொண்டு அன்பு கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா எங்களை வாழ வைத்து எங்களுக்கு வழிகாட்டி எங்களுக்கு தேவையான அனைத்து அருள்களையும் அல்லாஹு தாலா செய்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் இந்த உலகத்தில் அவன் வாழ்வதற்கான அவகாசத்தை தந்திருக்கின்றான்.
அந்த அவகாசம் என்பது அல்லாஹ் தாலா குர்ஆனில் இப்படி சொல்கின்றான்: அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர் வஜாஅக்குமுன் நதீர். இந்த உலகத்தில் நல்லுணர்வு பெற்று ஒரு சிறந்த ஒரு மனிதனாக வாழ்வதற்குரிய அவகாசத்தை, ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நாங்கள் தரவில்லையா? அப்படியாக இருந்தால் அல்லாஹு தாலா நாள மறுமையில் கேட்கின்ற கேள்வியை குர்ஆனில் அல்லாஹு தாலா எங்களை நோக்கி கேட்கின்றான். இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது: நீங்கள் அனைவரும் நல்லுணர்வு பெற்று சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குரிய அவகாசத்தை, சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு தரலையா? அப்படி தந்தும் கூட நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை நாள மறுமையில் அல்லாஹு தாலா கேட்பதாக குர்ஆன் எங்களை நோக்கி சொல்லுது. வஜாஅக்குமுன் நதீர். அப்படி நாங்கள் பிழைக்கின்ற போது, சறுக்குகின்ற போது எங்களை எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கையாளர்களை அல்லாஹு தாலா அனுப்பலையா? இங்கு நதீர் என்றதுக்கு பல கருத்துகள் இருக்குது. ஒன்று, நபிமார்களை அனுப்பினான். அதே போன்று எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வழிகாட்டல்களை அல்லாஹு தாலா சந்தர்ப்பத்துக்கு தருவது போல, உங்களுடைய ஆயுள் முடிய போகுது என்பதை காட்டுகின்ற நரை முடிகள் கூட நதீராகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு அல்லாஹு தாலா தந்த அவகாசம் முடிந்து விட்டது, முடிய போகிறது என்பதை அல்லாஹு தாலா பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தந்து, நீங்கள் எவற்றையெல்லாம் வாழ்க்கை என்று நீங்கள் நினைத்தீர்களோ அவைகள் அனைத்தும் உங்களை வாழ வைக்காது. சல்லி, சொத்து சுகங்கள், பட்டம் பதவிகள், ஆடம்பரங்கள், பதவிகள், இவைகள் அனைத்தையும் நீங்கள் நினைக்கிறீங்க உங்களை வாழ வைக்கும் அப்படி என்று. இல்லை, அதையெல்லாம் எடுத்து போட்டு அல்லாஹ் தாலா உங்களுக்கு பாடம் படிப்பிக்கலையா? இதனூடாக நீங்கள் உணர்வு பெறலையா? நாங்கள் உலகத்தில் எங்களை வாழ வைக்கும் என்று சொல்லக்கூடிய எதுவுமே எங்களை வாழ வைக்காது. இப்படி நீங்கள் அறிவு பெற்று அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒரு சிறந்த ஒரு அடியானாக நீங்கள் சந்திப்பதற்குரிய தயார் நிலையில் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கலையா, தயார்படுத்தி கொள்ளலையா என்று அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் கேட்பான். அப்ப அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தாலா அப்படியான சந்தர்ப்பத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரான். உணர்வு பெறுங்க, நல்லுணர்வு பெறுங்க, வாழ்க்கையில் நீங்கள் திருந்துங்கள், உங்களுடைய பிழைகளை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நோக்கி நீங்கள் விரைந்து செல்லுங்கள்.
கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, அதற்கு முன்னால் மௌத் இருக்கிறது. இத்தகைய உண்மையான அந்த மௌத்தை நோக்கியும் கபரை சந்திப்பதற்கும் மறுமையை சந்திப்பதற்கும் விசாரணையை சந்திப்பதற்கும் நாங்கள் உண்மையில் தயாராக இருக்கின்றோமா? எனவே இத்தகைய சந்தர்ப்பங்களை தந்து வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பாடம் எடுக்கலையா? நீங்கள் இவற்றை அனைத்தையும் படித்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சரியமைத்து கொண்டீர்களா? அல்லாவும் அல்லாட தூதரும் விரும்புகின்ற விதத்தில் நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீர்களா? அதற்குரிய சந்தர்ப்பத்தை நான் உங்கள் உலகத்தில் தரலையாண்டு அல்லாஹ் தாலா நாளை மறுமையில் கேட்பதாக குர்ஆன் சொல்லுது. இந்த துவாவுக்கு நீங்கள் பாருங்கள், அபூபக்கர் சித்திக் அவர்கள் இந்த துவாவை அடிக்கடி கேட்பதாக ரிவாயத் இப்படி வருது. அவர்கள் கேட்பார்கள், அல்லாஹும்ம இஜ்அல் ஹைர உம்ரி ஆஹிரஹு, யாழ என் வாழ்நாளில் என் இறுதி பொழுதுகளை சிறந்ததாக ஆக்குவாயாக. என ஒரு மனிதன் வாழ்வான், அமல் செய்வான், எப்போது ஷைத்தான் அவனை வழிகெடுத்து உணர்வே இல்லாதவனாக, மார்க்கத்தை விட்டும் தூரமானவனாக, சிலவது காலையில் உணர்வோடு இருப்பான், மாலையில் அந்த உணர்வை இழந்து விடுவான். பகல் பொழுதுகளில் அவன் உணர்வோடு இருப்பான், இரவு நேரமாகும் போது ஒரு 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 பார்வை போதும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்கேயோ போவதற்கு. என்னை அபூபக்கர் சித்திக் அவர்கள் துவா கேட்பாங்க, யா அல்லாஹ் என் வாழ்க்கையின் இறுதி சந்தர்ப்பங்களை, இறுதி பொழுதுகளை எப்போதும் சிறந்ததாக ஆக்குவாயாக ரப்பே. வஹைர உம்ரி ஹவாத்திமஹு, நாங்கள் செய்கின்ற அமல்களோட இறுதி முடிவு அது பெஸ்ட்டாக இருக்கணும் ரப்பே. வஹைர ஐயாமி யௌம அல்காக், என் வாழ்நாளில் சிறந்த நாளாக ரப்பே நாள மறுமையில் உன்னை சந்திக்கின்ற நாள் எனக்கு மிகச்சிறந்த நாளாக ரப்பே ஆக்கி அருள்வாயாக என்று அபூபக்கர் சித்திக் அவர்கள் துவா கேட்பார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையில் வாழ்க்கையில் படித்தவர்கள், வாழ்க்கையில் உண்மையை யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டவர்கள் இத்தகைய உணர்வோடு வாழ்வார்கள். யாரெல்லாம் நான் சொத்து செல்வங்களோடு, பட்டம் பதவிகளோடு, பேர் புகழோடு நான் வாழ்ந்து உன்னை சந்திக்கின்ற அந்த பொழுது இறுதி நாள் மிக மோசமானதாக இருந்தால் இந்த சொத்தோ செல்வங்களோ குடும்பமோ பிள்ளைகளோ மனைவியோ யாருமே எங்களை என்ன செய்யாது, பாதுகாக்காது ரப்பே. என்னை உலகத்தில் நான் யார் யாரோடெல்லாம் இருந்திருக்கிறேன், பழகி இருக்கிறேன், பயணங்கள் பெய்திருக்கிறேன். ஆனால் இவைகள் அனைத்தினூடாகவும் நான் அடைந்த சந்தோஷத்தையும் விட நாளை மறுமையில் உன்னை சந்திக்கின்ற போது அந்த சந்திப்பு மிகச்சிறந்த சந்திப்பாக இருக்கணும் ரப்பே. அப்படியா இருந்தால் எங்களுடைய வாழ்நாள் மிகச்சிறந்ததாக அமையணும், நாங்கள் செய்கின்ற அமல்களோட இறுதி முடிவு மிச்சம் நல்லதாக அமையணும். அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நேற்றைய நாளை விட நாங்கள் இன்றைய நாளுக்கு வந்திருக்கிறோம். அப்போ நேற்று போன நாள், இன்று எங்களுடைய நாள் சில போது இறுதி நாளாக இருக்கிறோம். நாங்கள் காலை அடைந்தோம், இப்போ நாங்கள் ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம். சில போது நாங்கள் செய்கின்ற அமல், இன்றைக்கு நாங்கள் ஜும்மா தொழ போகின்றோம், இது எங்களுடைய சில போது இறுதி ஜும்மாவாக இருக்கலாம். நாங்கள் விடுகின்ற மூச்சு அடுத்த மூச்சு வருமா என்பதற்கு எங்களுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. அப்போ எங்களோட வாழ்க்கையில் எந்த உத்தரவாதம் இல்லாமல் வாழுகின்ற போது நான் யாரை நம்பி வாழணும்? ரப்பே, என் இறுதி அமல்கள் மிகச்சிறந்ததாக அமையணும், இறுதி பொழுதுகள் மிகச்சிறந்ததாக அமையணும். மட்டுமல்ல ரப்பே, நாளை மறுமையில் சந்திக்கின்ற போது அது அலாதியான ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய மிகச்சிறந்த நாளாக அமையணும் என்பது ஒரு மோமினுடைய துவாவாக இருக்கும் என்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்க, இந்த சந்தர்ப்பத்தை அமல் செய்யுங்க. நீங்கள் பிறந்ததிலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் அல்லாஹ் தாலா சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இது அமலுக்குரிய சந்தர்ப்பம். நீங்கள் செய்கின்ற இந்த அமல்களுக்குரிய அலாதியான கூலியை அல்லாஹ் தாலா நாளை மறுமையில தர இருக்கின்றான். அது தாருல் ஜஸா. அப்போ இந்த உலகம் என்பது அமலுக்குரிய காலம், தாருல் அமல். அப்போ அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கிறான்? நீங்கள் எவ்வளவெல்லாம் சம்பாதிக்க இயலுமோ, அமல்கள் செய்ய இயலுமோ, அந்த அளவு தூரம் மேக்சிமம் அமல் செஞ்சுக்கோங்க. எப்போ உங்களோட மூச்சு நிற்குமோ அப்போது உங்களுக்கு அமலுக்குரிய சந்தர்ப்பம் முடிஞ்சிடும். அப்போ சந்தர்ப்பம் முடிகின்ற போது, யா அல்லாஹ் நான் அமல் செய்யலை, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள ரப்பே எனக்கு அவகாசம் தான் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா ஒரு சின்ன ஒரு அவகாசத்தை கூட என்ன செய்ய மாட்டான், தந்துட மாட்டான். அப்போ என்ன செய்யணும்? மேக்சிமம் நாங்கள் பாதிப்புகளும் எந்த அமல்களினூடாக அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தலுமோ அதெல்லாம் மேக்சிமம் செஞ்சு கொண்டே இருக்கணும். ஏன்னா இது அமலுக்குரிய காலம், முடிஞ்சா முடிஞ்சதுதான். அப்போ நாங்கள் இந்த உலகத்தில் என்ன அமல்கள் செஞ்சோமோ, நல்லதோ கெட்டதோ, அதற்குரிய கூலியை தருகின்ற காலம்தான் மௌத்துக்கு பிறகு வருகின்ற மறுமையுடைய வாழ்க்கை. அப்போ இந்த உலகத்தில் நாங்கள் அமல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். செய்கின்ற அமல்கள் அனுபவிக்கின்ற காலம் என்பது வந்து மறுமைதான். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் நாங்கள் எதையும் அனுபவிக்கிறதுக்காக வரல. உலகம் என்பது ஒரு மூமின்ட அனுபவிக்கிறதுக்கான இடமும் கிடையாது. அப்போ அல்லாஹ் தாலா நீங்கள் அமல் செய்யுங்க, அமல் செய்யுங்க, சம்பாதிச்சுக்கோங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செஞ்ச அமல்களை கொண்டு சந்தோஷப்படுகின்ற காலம் வரும், அது மௌத்துக்கு பிறகு.
அப்போ நாளை மறுமையில் நீங்கள் யோசிச்சு பாருங்க பார்க்கும், நாளை மறுமையில் என் பிள்ளையோ என் மனைவியோ என் சொத்து செல்வங்களோ பயனளிக்க போகிறது இல்லை. லயன் ஃபஉமாலுன் வலா பனூன், உங்களோட பிள்ளைகளோ செல்வங்களோ எந்த ஒன்றும் நாளை மறுமையில் உங்களுக்கு கை கொடுக்காது. இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், ஒரு அமைதியான சந்தோஷமான உள்ளத்தோடு யார் ரப்ப சந்திப்பார்களோ அந்த உள்ளந்தான் நாளை மறுமையில் வெற்றி பெறுமே ஒழிய, இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் வாழ்க்கையை நினச்சிங்களோ அதெல்லாம் உலகத்தோட முடிச்சு. அப்போ நாளை மறுமையில் சந்தோஷப்படுகின்ற அந்த நாள் இன்னும் ஒரு குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், குல் அமலு, நபி நீங்கள் சொல்லுங்க மூமின்களை பார்த்து, நீங்கள் அமல் செய்யுங்க, உங்களுக்கு அமலுக்குரிய சந்தர்ப்பம். எனவே ஒரு புத்திசாலியான ஒரு மூமின் யார் தெரியுமா? கிடைக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் அல்லாட சிந்தனைகளில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தலுமா, அப்படி ஒவ்வொரு நிமிடத்தையும் பொழுதுகளையும் அமல்களால் நிறைக்கக்கூடியவனாக இருப்பான். நபியை நீங்கள் சொல்லுங்க மூமின்களுக்கு, அமலு, நீங்கள் அமல் செய்யுங்க. ஏன் தெரியுமா? ஃபசயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு வல் முஃமினூன். அல்லாஹ் தஆலா ஒரு நாளை வச்சிருக்கிறான், நீங்க செஞ்ச அமல்களை அல்லாஹ் தஆலா பார்க்க விரும்புகிறான். அல்லாஹ் பார்ப்பான், நீங்க செஞ்ச அமல்களை அல்லாஹ் பார்ப்பான். இப்போ நாளை மறுமேல உண்மையில அமல்களை கொண்டு சந்தோஷப்படுகின்ற நாள் அது. அப்போ எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் செஞ்ச அமல்களை அல்லாஹ் சொல்லான், ஃபசயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு வல் முஃமினூன். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வாழ்ந்த ஒட்டுமொத்த மூமின்களும் உங்களோட அமலை பார்க்க விரும்புகிறாங்க. அப்போ சஹாபாக்கள் வருவாங்க நாளை மறுமையில, நபிமார்கள் வருவாங்க, சுஹதாக்கள் வருவாங்க, சித்திகன்கள் வருவாங்க. அவர்களெல்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கையை அவங்க காட்டுவாங்க அல்லாஹ்க்கு முன்னால். மூமின்களாகி நாங்கள் அனைவரும் பார்ப்போம். அவங்க என்ன அமல்களை சொல்லுவாங்க? யா ரப்பே, உன்னை நாங்கள் நேசித்தோம், உண்ட துவால நாங்கள் வாழ்ந்தோம், உனக்காகவே நாங்கள் சுஜூதில் இருந்தோம், உனக்காகவே ருக்குவில் இருந்தோம், இரவுகள் தூங்குறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சியும் கூட ரப்பே நாங்கள் எழும்பி அதனை சுஜூதுக்குரிய ருக்குவுக்குரிய நேரமாக மாற்றி ரப்பே அமலுக்குரிய இரவுகளாக நாங்கள் ஆக்கினோம். மட்டுமல்ல, இஸ்லாத்துக்கு ஏதாவது என்று வருகின்ற போது ரப்பே எங்களை மிஞ்சி நாங்கள் அல்லாட மார்க்கமாகிய உன்னோட மார்க்கத்தை நாங்கள் நேசித்தோம் ரப்பே.
எங்களுக்குன்னு ஒரு தூதர் நீ தந்தாய், அவங்கள நாங்கள் பின்பற்றினோம், அவர்களுக்காக உசுரை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருந்தோம். மட்டுமல்ல, தயாரானோம், கொடுத்தோம். எங்களோட வார்த்தைகள், எங்களோட ஈமானில் நாங்கள் உண்மையாளர்களாக நடந்து கொண்டோம் என்று சொல்லி சுவர்க்கத்துக்குரிய அமல்களாக பெரும் பெரும் அமல்களை காட்டுகின்ற போது, அந்த அமல்களை பார்த்து ரப்பு சந்தோஷப்படுகின்ற போது, ஃபசயரல்லாஹு அமலக்கும், அதே மாதிரி உங்களோட அமல்களையும் அல்லாஹ் தஆலா பார்க்க விரும்புகிறான். வரசூலுஹு, அவனுடைய தூதர்களும் பார்க்க விரும்புகிறார். வல்மூமினூன், மூமின்களும் பார்ப்பாங்க. அப்படி ஒட்டுமொத்த சமூகமும் நாளை மறுமையில் அமல்களை கொண்டு பெருமை அடைகின்ற போது, ரப்ப சந்தோஷப்படுத்துகின்ற போது, இந்த உலகத்தில் ரப்ப சந்தோஷப்படுத்தின ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசித்தோம் என்பதற்கு அடையாளமாக வாழ்ந்த அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? நாளை மறுமையில் கௌரவம் கண்ணியம் என்பது எங்களோட அமல்கள் தான். அதை வச்சு சந்தோஷப்படுகின்ற ஒரு காலத்தை அல்லாஹ் தஆலா தருவான். மூமின்களும் பார்ப்பார்கள். மூமின்களே, அப்படி நாளை மறுமையில் எல்லாரும் அமல்களோடு சந்தோஷமாக வருகின்ற போது அந்த அல்லாஹ்வுக்கு முன்னால் நீங்கள் எந்த அமல்களோடு வருவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்க? அல்லாஹ்வோட அன்பையும் அல்லாஹ்வோடைய வெகுமதியையும் அவனோட சுவர்க்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு. அப்படி பார்க்கும் நபிமார்கள், சுஹதாக்கள் மிக பெரும் போட்டி. எதுக்கு? அல்லாஹ்வோட அன்பு எனக்கு கூட கிடைக்கும், அல்லாஹ் சந்தோஷப்படுத்துகிற விஷயத்தில் எனக்கு கூடுதலான பங்கு இருக்கணும் என்ற விஷயத்தில் நாளை மறுமையில் வருகின்ற போது நாங்கள் எந்த அமலை கொண்டு போக போகிறோம்? இதுவரைக்கும் காலையிலிருந்து எழும்பினதிலிருந்து சுப தொழுததிலிருந்து எவ்வளோ பெரிய ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ்வோட உணர்வோடு வாழ்கிறதுக்கு, எவ்வளோ அழகான பொழுதுகள். இந்த பொழுதுகளை எந்த அளவு தூரம் நாங்கள் நாவு திக்ரில் தலைச்சிச்சு சுபக்கு போகிறதுடைய துவாக்கள் எவ்வளோ பெரிய ரஹ்மத்தான நேரம். அதுக்கு போகிறச்சு கிடைச்ச சந்தர்ப்பங்கள், உண்ணும் போது, உறங்கும் போது, எழும்பும் போதும் எல்லாம் அமலுக்குரிய சந்தர்ப்பம். அன்பார்ந்தவர்களே, அமலு நபியை நீங்கள் சொல்லுங்க, அவர்களுக்கு சொல்லுங்க, நீங்கள் அமல் செய்யுங்க, அமல் செய்யுங்க. இது உலகம் நீங்கள் செய்கின்ற அமலை வச்சுத்தான் நாளை மறுமையில் நீங்கள் வாழ போறீங்க. குர்ஆன் சொல்லுது, போட்டி என்பது உலகத்தில் கிடைக்கின்ற வெகுமதிக்காக போடுகின்ற போட்டி அல்ல, உலகத்தில் கிடைக்கின்ற பட்டம் பதவிகளுக்காக போட்டுகின்ற போட்டி அல்ல உண்மையான போட்டி.
நாளை மறுமையில் அல்லாஹ்வோட அன்பையும் அவனுடைய வெகுமதிகளையும் பெற்றுக்கொள்வதற்கு எந்த அளவு தூரம் போட்டி போட இயலுமோ, ஃபல் யத்தனாஃபஸில் முத்தனாஃபிசூன். உண்மையில போட்டி போடுறாக்கள் இருக்கிறாங்களா? அவன் கட்டாயம் சஹாபாக்கள் நல்லடியார்கள் எதுக்காக இந்த உலகத்துல போட்டி போட்டு கொண்டார்களோ அது மாதிரி நீங்க போட்டி போட்டு முயற்சி செய்யுங்க நாளை மறுமையில் நீங்க வாழ்வதற்கு. ஃபசாபிகோ இலல் ஹைராத், நன்மைகள் நலவுகள் செய்கின்ற விஷயத்துல யாரும் உங்களை மிஞ்சேலான்ற அளவுக்கு நீங்க போட்டி போடுங்க. நாங்கள் சில போது பிஸ்னஸ் செய்கின்ற போது யோசிப்போம், ஏண்ட போட்டியாளர் இவர்தான். நாங்கள் எக்ஸாமில் படிக்கும் போது நாங்கள் போட்டி போடுவோம், இவரையும் விட நான் மேலுக்கு வரணும் மார்க்ஸில். வீடு கட்டுகின்ற போது நாங்கள் யோசிப்போம், வேண்ட போட்டி அதை விட அழகான ஒரு வீடை கட்டணும். வாகனங்கள் வாங்குகின்ற போது நாங்கள் யோசிப்போம், அதையும் விட நான் ஒரு அழகான ஒரு வாங்கணும், லக்ஸரியான லைஃப்பை வாழணும். இதுகளெல்லாம் ஒரு நாளைக்கு நாங்கள் வச்சுட்டு இல்லையா போக போகிறோம். இந்த போட்டியை தாண்டி அல்லாஹ் தஆலா ஒரு போட்டியை சொல்றான், ஃபசாபிகு இலல் ஹைராத், நிறைய நன்மைகளை சம்பாதிங்கோ என்ற விஷயத்துல உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே இல்லை என்ற அளவுக்கு நீங்க போட்டி போடுங்க. எங்களோட போட்டியாளிகள் யார்? ஒரு ஆள் அழகாக குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார், இன்ஷா அல்லாஹ் நானும் ஓதணும். நேரத்தோட தொழுகைக்கு வாரார், இமாம் ஜமாத்துக்கு முன் சஃப்ல நிற்கிறார், பொறாம வரணும், நானும் வரணும் அந்த இடத்துக்கு. குர்ஆனை ஓது அல்லது இரவுல தொழுகிறார், தஹஜ்ஜத் தொழுகிறார், ரப்பி அந்த சந்தர்ப்பத்தை நீ எனக்கும் தான் ரப்பி. அல்லாட மார்க்கத்தில் மிஸ்டர் ஸ்ட்ராங்காக இருந்து அதை வச்சு சந்தோஷமாக வாழார் ரப்பி, இந்த மார்க்கத்தை கொண்டு சந்தோஷமாக வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை எனக்கும் தான் ரப்பி. இப்படி நல்லவர்களை பார்த்து நீங்கள் போட்டி போடுங்க, போட்டி போடுங்க, விட்டவானாம். இது அமலுக்குரிய சந்தர்ப்பம், அமலுக்குரிய காலம். அப்ப அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளணும் என்பது மாயே அல்லாஹ் தஆலா நல்லடியார்களோட உணர்வுகளை பற்றி இப்படி சொல்கிறான். அஃபமன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதன் வகாயிமன் யஹ்தருல் ஆஹிரா. உள்ளத்தால் அல்லாஹ் நோக்கி பணிந்த ஆட்கள். இப்போ தாஅத்தன் இருக்குது, அதுவும் பணிகிறதான், அல்லாஹ் தஆலா கட்டுப்பட்டது, அவனோட சட்டங்களுக்கு கட்டுப்படுறது. காணித் என்று சொல்றது உள்ளத்தால் அல்லாஹ் தஆலாவுக்கு பணிந்த மனிதர்கள். சில மனிதர்கள் இருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலையா? குர்ஆன் அல்லாஹ் கேட்குறான். அவங்க இரவு நேரத்தில் ஆனா அல்லைலி, இரவு நேரத்தில் தூங்குறதையும் விட சாஜிதன் சுஜூத் செய்கிறதுல இன்பம் காண்ற ஆட்கள்.
சாஜிதன் வகாயிமன், அவங்க கியாமுல்லையில் இருக்கிறதுல சந்தோஷம் காணுவாங்க. ஆனா அல்லைல், ஆனா அல்லைன்னு உங்களுக்கு தெரியும், இரவு முழுக்க எல்லாரும் பஞ்சனை மெத்தைகளை நிம்மதி காணுகின்ற போது இவர்கள் அமல்களை சந்தோஷப்படுகின்ற நல்ல மனிதர்களை கண்டு உங்களுக்கு பொறாம வரலையா? அஃபமன் கானித்துன், இப்படி உள்ளத்தால் பணிந்து இரவுல உடலாலும் பணிந்து உள்ளத்தாலும் பணிந்து வாழுகின்ற மனிதர்களை நீங்கள் பார்க்கலையா? அவர்களே அடிக்கிறதுக்கு அவங்கள மிகிக்கிறதுக்கு நீங்கள் வேற யாரை நீங்கள் காணுவீங்களா? யஹ்தருல் ஆஹிரா, அவங்க ஏன் தெரியுமா எழுப்புறாங்க? யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, நாளை மறுமையில் வரும்போது யாருமே என்னை கை கொடுக்க மாட்டாங்க, இந்த பொழுதுகள் இந்த அமல்கள் கை கொடுக்கின்ற நாள் ஒன்று இருக்குது, அந்த நாளுக்கு வந்து ஏண்ட பலவீனம் ஏண்ட பொடுபோக்கு நான் செஞ்ச பாவங்கள் ரப்பே நாளை மறுமையில் என்ன மாட்டி கொடுக்கக்கூடாது, மறுமையில் வந்து நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது ரப்பே என்ற அழகிய உணர்வோடு இரவுல நின்று வணங்குகின்ற, சுஜூதுல ருக்கூல நிற்கின்ற, காணித்துன் எப்பயும் உள்ளத்தால் அல்லாஹ்வை பயந்தவர்களாக பணிந்தவர்களாக இருக்கின்ற மனிதர்களை நீங்கள் பார்க்கலையா? வயர்ஜு ரஹ்மத் ரப்பி, இப்படியெல்லாம் இருந்துட்டு சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் இவ்வளவெல்லாம் நான் அமல்கள் செஞ்சாலும் கூட இந்த அமல்களெல்லாம் நாளை மறுமையில சுவர்க்கம் போகிறதுக்கு காரணம், இதை மிஞ்சதாக ரப்பே உண்ட அன்பை பெறணுமாக இருந்தா, சுவர்க்கத்தை அடையணுமாக இருந்தா, வயர்ஜு ரஹ்மத் ரப்பி, அந்த மனிதர்கள் அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்தவர்களாக வாழ்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த குர்ஆனும் அந்த ஹதீஸும் ஒத்து போகுது. சொன்னாங்க சஹாபாக்களை நோக்கி, அருமை தோழர்களே, நீங்கள் நினைக்க வானம் நீங்கள் செய்கின்ற அமல்களினூடாக சுவர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று, நீங்கள் செய்கின்ற அமல்களினூடாக உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்க வேணாம். அப்போ சஹாபாக்கள் நினச்சாங்க, எங்களோட அமல்களில் குறைபாடுகள் இருக்குது, இஹ்லாஸில் பிழைகள் இருக்குது, அப்படி இருக்கும் தானே, அப்படி பலவீனங்கள். அப்போ ரசூலிட்ட கேட்டு பார்ப்போம், வலா அந்த யா ரசூலல்லா, யா ரசூலல்லா நீங்களும் நீங்கள் செய்கின்ற அமல்களினூடாக சுவர்க்கம் போக மாட்டீர்களா? வலா அன, நானும் நான் செய்கின்ற அமல்களினூடாக போக முடியாது சொல்லி சொன்னாங்க. இல்லா யதகம்மது அல்லாஹு பிரஹ்மத்தின் மின்ஹு, ரப்பு நாள மறுமையில் அவன் ரஹ்மத்தால் என்ன அரவணைச்சாலே ஒழிய நாங்கள் செஞ்ச அமல்களால் ஒன்றும் செய்யலை, நாங்கள் செய்கின்ற அமல்களுக்கு ஈடாகாத சுவர்க்கம். அந்த அமல்களை சந்தோஷமாக அல்லாஹ் பொருந்தி கொண்டு அவன் அன்பால் கருணையால் என்ன அரவணைச்சாலே ஒழிய சுவர்க்கம் போக முடியாதுன்னு சொன்னாங்க. என்னை அல்லாஹ் தாலா இத்தகைய உணர்வுகளோடு அமல் செய்வதற்கு வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வஸய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்தவர்களே, இப்படியாக நாங்கள் வாழுகின்ற போது அல்லாஹ் தாலா எங்களுக்கு அமலுக்குரிய ஒரு காலத்தை எங்களை நோக்கி வர வைத்து கொண்டிருக்கிறான். நாங்கள் ரஜப்பில் இருக்கிறோம், அடுத்தது ஷாபான், அங்கே ரமலான். அப்போ இந்த உணர்வுகளோடு நீங்கள் யோசிச்சு பாருங்க பார்க்கும், ஷாபான் நாங்கள் தயாராகணும், அமலுக்கு தயாராகணும். இல்லை, சென்ற காலங்களை விட மிகச்சிறந்த அமலாக, மிகச்சிறந்த பொழுதுகளாக இந்த ரமலான் இன்ஷா அல்லாஹ் மாறும். அல்லாட அன்பை, அல்லாட ரஹ்மத்தை பெறக்கூடிய அளவுக்கு நான் என்ன செய்வேன், ரமலானை திட்டமிடுவேன் என்று சொல்லக்கூடிய திட்டமிடுகின்ற ஒரு காலம் வருது ஷாபான். எனவே என்ன செய்யுங்க, உங்களுக்கு எவ்வளவு ஏழுமோ நோவு பிடிக்கிறதுக்கு அந்த காலங்களை, சுன்னத்தான நோன்புகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக நோவு பிடிக்கிறாங்க. ஏன் நோவு பிடிச்சாங்க? ரமலானில் நோவு பிடிக்கிறதுக்கு முன்னுக்கு தயாராகின்ற காலம், அமல்களுக்காக பிளான் பண்ணுற, பிஸ்னஸை ஒழுங்குபடுத்தி கொள்கிற, பகல் பொழுதுகளை ஒழுங்குபடுத்தி கொள்கிற, தேவையான குர்ஆன் பிரதிகளை ஒழுங்குபடுத்தி கொள்கிற, இதுக்கேற்ற மாதிரி குடும்பத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டு அமல்களுக்குரிய காலம் வருது, சுவர்க்கத்துக்குரிய காலம் வருது, அல்லாஹ்வுடைய அன்புக்குரிய காலம் வருது, குர்ஆன் இறங்கிய பொழுதுகள் வருது, திக்ருக்குரிய காலம், அனைத்தும் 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 பன்மடங்காக பெருக்கி தருகின்ற காலம். இனி அத்தகைய காலங்களை மேக்சிமம் பயன்படுத்தி கொண்ட அளவுக்கு நாங்கள் புத்திசாலி இருக்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய அருமையான பொழுதுகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்து, எப்படியெல்லாம் நபிமார்களும் சஹாபாக்களும் ரமலானுக்குள்ளே போனார்களோ அதே மாதிரி இன்னும் காலம் இருக்குது. நீ யோசிக்க வேணாம், காலம் இருக்குதானே, என்ன தயார் இல்லை. ரமலான் என்பது அப்படி இல்லை, பிஸ்னஸ். நீங்கள் ஏப்ரலுக்கு எவ்வளோ எத்தனை மாதத்துக்கு முன்னே தயாராகிறீங்க? அதில் ப்ராஃபிட் இருக்குதே, வேணிய மாதங்களை உங்களுக்கு ஏலவே அந்த அளவு தூரம் உங்களுக்கு சுவர்க்கத்தை நோக்கி ரமலானில் ஓடுகின்ற ஓட்டம் மாதிரி வேறொரு காலத்தில் ஓடலவே. என்ன பிளான் பண்ணுவோம், இல்லை நான் குர்ஆனோடு நெருக்கமாக இருப்பேன், இரவு நேரங்களில் தஹஜ்ஜத்தில் விழித்திருப்பேன், பகல் பொழுதுகளை திக்ரோடு தலையிட்டிருப்பேன், தக்குவா என்ற உணர்வோடு எப்போது நான் வாழ்ந்து வாழ்ந்து சில போது ரமலான் முடிய போல் உங்களுக்கு சந்தோஷம் வரும், ரப்பே இந்த சந்தோஷத்தோடு நான் மௌத்தா போய்த்துட்டேன் என்ற அளவுக்கு அமல்களினூடாக சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு எங்களோட நேரங்களை காலங்களை அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டு மிகச்சிறந்த மனிதர்களாக வாழ்ந்து ரமலானையும் பயன்படுத்தி எங்களோட குடும்பத்தையும் அதற்காக தயார்படுத்தி, குறிப்பாக சொல்லேன் இளைஞர்களே, இது அமலுக்குரிய காலம். வீணாக உங்களோட நேரங்களை காலங்களை வீணாக்கி அல்லாஹ் விட்டும் தூரமாகிடுவானாம். எவ்வளோ சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாரான். இளமை என்பது உண்மையில் அமலுக்குரிய சந்தர்ப்பம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஜொலி பண்ணுவோம், மௌத்தானதுக்கு பிறகு சுவர்க்கத்தில் போய் ஜொலி பண்ணுவோம். ரப்போடு நாங்கள் நாளை மறுமையில் பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் அவன் ரப்போட அழகை நாங்கள் கண்ணால் பார்ப்போம். நாளை மறுமையில் சஹாபாக்களோடு இன்ஷா அல்லாஹ் டிஸ்கஸ் பண்ணுவோம். நபிமார்களோடு அனுபவத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். சுவர்க்கம் என்று அத்தகைய உத்தமர்களோடு வாழ், அதுதான் உண்மை. லஹியல் ஹயவான், வாழ்க்கை என்று அதுதான் வாழ்க்கை. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்க சின்ன சின்ன இன்பங்களை கண்டு ஏமாந்துட வேணாம். அத்தகைய ஈமானோடு வாழ்ந்து மரணிப்பதற்குரிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.